அடுத்த வினா, மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம் எது? மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை வந்து அமெரிக்கா. மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமெரிக்கா. அடுத்த வினா, தொல்காப்பியர் விருந்து என்பதை என்னவென்று கூறியுள்ளார்? தொல்காப்பியர் விருந்து என்பதை என்னவென்று கூறியுள்ளார்? சரியான விடை புதுமை. அடுத்த வினா, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று குறிப்பிடும் நூல் எது? இது யாருடைய கூற்றாக அமைகிறது? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய். சரியான விடை வந்து சிலப்பதிகாரம். கூறியவர் வந்து கண்ணகி. அடுத்த வினா, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்று குறிப்பிடும் நூல் எது? சரியான விடை வந்து கம்பராமாயணம். அடுத்த வினா, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று நள்ளிரவிலும் உணவிடும் குடும்பத் தலைவியின் விருந்தோம்பலை சிறப்பித்து கூறும் நூல் எது? அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று நள்ளிரவிலும் உணவிடும் குடும்பத் தலைவியின் விருந்தோம்பலை சிறப்பித்து கூறும் நூல் எது? சரியான விடை நற்றிணை. அடுத்த வினா, காலின் ஏழடி பின் சென்று என விருந்தினரை வழியனுப்பும் தமிழரின் இயல்பை குறிப்பிடும் நூல் எது? காலின் ஏழடி பின் சென்று. சரியான விடை வந்து பொருநராற்றுப்படை. அடுத்த வினா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை வந்து கலிங்கத்து பரணி. அடுத்த வினா, குறள் உணங்கு விதைத்தினை உறழ்வாய்ப் பெய்து சிறிது புறப்பற்றன்றோ இலள் என்று புறநானூறு காட்சிப்படுத்தும் கருத்து எது? குறள் உணங்கு விதைத்தினை உறழ்வாய்ப் பெய்து சிறிது புறப்பற்றன்றோ இலள் என்று புறநானூறு காட்சிப்படுத்தும் கருத்து. இது ஆப்ஷன் ஆ தான் சரியான விடை. தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு உணவளித்தாள் தலைவி. அடுத்த வினா, புறநானூற்றில் கூறப்படும் தலைவன் விருந்தளிக்க அடகும் பணயமும் வைத்த பொருட்கள் யாவை? புறநானூற்றில் கூறப்படும் தலைவன் விருந்தளிக்க அடகும் பணயமும் வைத்த பொருட்கள். அடகும் பணயமும் வைத்த பொருட்கள் வந்து பழையவாள், கருங்கோட்டு சீறியாழ். அடுத்த வினா, அன்று விதைத்து விட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து சிவனடியார்க்கு விருந்து படைத்தவர் யார்? இக்காட்சி இடம்பெறும் நூல் எது? ஸோ விதைத்து வந்த நெல்லை அரித்து விருந்து வைத்தவர் யார்? இக்காட்சி இடம்பெறும் நூல் எது? சரியான விடை வந்து இளையான்குடி மாறநாயனார். நூல் வந்து பெரிய புராணம்.
அடுத்த வினா, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்தவையாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுபவை யாவை? நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்தவையாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுபவை எவை? சரியான விடை வந்து குழல் மீன் கறியும் பிறவும். அடுத்த வினா, இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் சரடு நீள் சரடு என்னும் கவிதைக்கு உரியவர் யார்? சரியான விடை அம்சபிரியா. அடுத்த வினா, பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ என்று குறிப்பிடும் நூல் எது? பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ என்று குறிப்பிடும் நூல். ஆன்சர் குறுந்தொகை. அடுத்த வினா, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவர் யார் மற்றும் நூல் எது? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவர் யார், நூல் எது? ஆன்சர் வந்து ஔவையார், நூல் வந்து கொன்றை வேந்தன். அடுத்த வினா, அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச் சங்கம் ஆண்டுதோறும் கொண்டாடும் விழா எது? அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச் சங்கம் ஆண்டுதோறும் கொண்டாடும் விழா. ஆன்சர் வந்து வாழை இலை விருந்து விழா. அடுத்த வினா, திருக்குறளில் விருந்தோம்பல் அதிகாரம் இடம்பெறும் இயல் எது? திருக்குறளில் விருந்தோம்பல் அதிகாரம் இடம்பெறும் இயல் எது? ஆன்சர் பாருங்கள், இல்லறவியல். அடுத்த வினா, விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என்பதை உணர்த்தியவர் யார்? விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என்பதை உணர்த்தியவர் யார்? ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். அடுத்த வினா, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர் யார்? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர் யார்? ஆன்சர் வந்து கம்பர். அடுத்த வினா, இளையான்குடி மாறநாயனாரின் விருந்தளிக்கும் திறன் பற்றி குறிப்பிடும் நூல் எது? இளையான்குடி மாறநாயனாரின் விருந்தளிக்கும் திறன் பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். அடுத்த வினா, விருந்தே புதுமை என்று கூறியவர் வந்து தொல்காப்பியர். மோப்ப குழையும் அனிச்சம் என்றும் குறளை இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியவர் வந்து ஔவையார். விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று கூறியவர் என்ற அடியை இயற்றியவர் வந்து இளங்கோவடிகள். இந்த கூறுனவர் வந்து கண்ணகி. அடுத்த வினா, விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் காணப்படும் இடம் எது? விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் காணப்படும் இடம் எது? ஆன்சர் வந்து சிதம்பரம்.
அடுத்த வினா, விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே படைத்த புலவர் யார்? விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே படைத்த புலவர் யார்? ஆன்சர் வந்து திருவள்ளுவர். அடுத்த வினா, காலின் ஏழடி பின் சென்று என்னும் பொருநராற்றுப்படை உணர்த்தும் செய்தி எது? காலின் ஏழடி பின் சென்று. ஆன்சர் பாருங்கள், விருந்தினரை 7 அடி வரை நடந்து சென்று வழியனுப்பினர். ஸோ இதுதான் உணர்த்தும் செய்தி. அடுத்த வினா, வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவென புளித்த மோரும் என பாடியவர் யார்? வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுறவென புளித்த மோரும் என பாடியவர் ஆன்சர் ஔவையார். அடுத்த வினா, காசி காண்டம் என்பது டேஸ். காசி காண்டம் என்றும் நூல் வந்து எதை குறிக்குதுன்னா பாருங்கள், காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். அடுத்த வினா, காசி காண்டத்தை இயற்றியவர் யார்? காசி காண்டத்தை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியர். அடுத்த வினா, காசி காண்டத்தின் இல்லொழுக்கம் பற்றிய பகுதி எத்தனையாவது பாடல்? காசி காண்டத்தில் இல்லொழுக்கம் பற்றிய பகுதி எத்தனையாவது பாடல்? ஆன்சர் 17வது பாடல். அடுத்த வினா, முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் யார்? கீழ்கண்டவற்றில் முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர். ஆன்சர் வந்து அதிவீரராம பாண்டியர். பாண்டியன் வந்தாலே கொற்கையின் அரசர் தான். அடுத்த வினா, அதிவீரராம பாண்டியரின் பட்டப்பெயர் என்ன? அதிவீரராம பாண்டியரின் பட்டப்பெயர். ஆன்சர் வந்து சீவலமாறன். அடுத்த வினா, அதிவீரராம பாண்டியர் இயற்றாத நூலை கண்டறிக. பாருங்கள், நைடதம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதியெல்லாம் இயற்றிய நூல்கள். சடகோபர் அந்தாதி கம்பர் இயற்றிய நூல். அடுத்த வினா, பொருத்தி காட்டுக. நன்மொழி வந்து பண்புத்தொகை, வியத்தல் வந்து தொழிற்பெயர், வருக வந்து வியங்கோள் வினைமுற்று, உரைத்த வந்து பெயரெச்சம். அடுத்த வினா, உப்பில்லா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்று குறிப்பிடும் நூல் எது? உப்பில்லா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்று குறிப்பிடும் நூல். ஆன்சர் விவேக சிந்தாமணி. அடுத்த வினா, அருகுறை என்பதன் பொருள் என்ன? அருகுறை என்பதன் பொருள் அருகில். அடுத்த வினா, முகமன் எனப்படுவது டேஸ். முகமன் எனப்படுவது டேஸ். முகமன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள்.
அடுத்த வினா, விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கத்தின் பண்புகள் எத்தனை? விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கத்தின் பண்புகள் எத்தனை? ஆன்சர் 9. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கத்தின் பண்புகள் 9. அடுத்த வினா, வெற்றி வேட்கை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வெற்றி வேட்கை என்னும் நூலின் ஆசிரியர் ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். அடுத்த வினா, நறுந்தொகை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நறுந்தொகை என்னும் நூலின் ஆசிரியர் இதுவும் அதிவீரராம பாண்டியர். அடுத்த வினா, நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது?